வணக்கம் மக்களே, நான் உங்கள் Astro Gugan. மேசராசி குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. குரு பகவான் 15/5/2025 அன்று மேசராசிக்கு 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். குரு உங்கள் ராசியின் 7, 9 மற்றும் 11ஆம் பாவத்தை பார்வை செய்வார். உங்களின் பொருளாதாரம் மேம்படும். புதிய தொழில் தொடங்கும் அமைப்பு உண்டு. பிரிந்த உறவுகள் ஒன்றுபடும். குடும்பத்தில் உங்கள் மதிப்பு உயரும். திருமண தடை நீங்கும். கணவன் மனைவி உறவில் மேன்மை உண்டு. பதவி உயர்வு உண்டு. காரிய வெற்றி உண்டு. முதுகு, கால் பாதம், அடிவயிறு மற்றும் யூரினரி ட்ராக் பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. கவனம் தேவை. தாய் தந்தை உடல் நலத்தில் கவனம் தேவை. திருச்செந்தூர் சென்று வருவது சிறப்பு. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி மேஷராசிக்கு மிகவும் சிறப்பு.
சுக்கிர ஆதிக்கம் பெற்ற ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கான 2025 குரு பெயர்ச்சி பலன்கள். ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு 15/5/2025 அன்று பெயர்ச்சி அடைகிறார். இது உங்களின் இரண்டாம் இடமாகும். மற்றும் குரு உங்கள் ராசியின் 6, 8, 10ஆம் பாவங்களை பார்வை செய்கிறார். தொழிலில் சிறப்பான முன்னேற்றம், பதவி உயர்வு, அரசாங்கத்தில் உயர் பதவி, திடீர் அதிர்ஷ்டம், சகோதர சகோதரிகளின் உறவில் மேன்மை உண்டு. வாக்குவாதங்கள் சட்ட சிக்கலை உண்டாக்கலாம். ஆகையால் அதை தவிர்ப்பது உத்தமம். கூட்டுத் தொழிலில் கவனம் தேவை. காது, மூக்கு, தொண்டை பகுதிகளில் அஜாக்கிரதை கூடாது. தாயார் உடல் நலத்தில் கவனம் தேவை. மொத்தத்தில் குரு பெயர்ச்சி மிகவும் சிறப்பு.
மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 15/5/2025 அன்று பெயர்ச்சி அடைகிறார். இது ஜென்ம குருவாகும். அவர் உங்கள் ராசியின் 7, 5 மற்றும் 9ஆம் பாவங்களை பார்வை செய்கிறார். இது மிகவும் சிறப்பு. வீட்டில் சுபகாரியங்கள் உண்டு. உங்கள் குழந்தைகளுக்கு சிறப்பான ஆண்டு. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் விலகும். புதிய சொத்துக்கள் வாங்கலாம். நாட்பட்ட நோய்கள் விலகும். திருமணம் கைகூடும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஓங்கும். குழந்தை பாக்கியம் உண்டு. இடமாற்றம் நல்ல பயனை தரும். குரு உங்கள் ராசியின் பாதகாதிபதி. ஜென்ம ராசியில் அமர்வதால் மனசஞ்சலங்கள் அதிகரிக்கும். செலவுகள் மற்றும் அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்கள் சிறப்பான பலனை தரும். மொத்தத்தில் 2025 குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்கு மிக மிக சிறப்பு.
சந்திரன் ஆதிக்கம் பெற்ற கடகராசி அன்பர்களே, உங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 15/5/2025 அன்று 12ஆம் பாவகத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது விரய குரு. குரு உங்கள் ராசியின் 4, 6 மற்றும் 8ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். விரய குருவால் பழைய சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களை வாங்கும் வாய்ப்புகள் உண்டு. தாயாரின் உடல் நலத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. புதிய வேலை வாய்ப்புகள் வரும். அஷ்டம சனி விலகுவதால் இதுவரை பட்ட கஷ்டங்களிலிருந்து விடுதலை. 8இல் குரு ராகு தோல் சம்பந்தமான வியாதிகளை உண்டாக்கலாம் மற்றும் வண்டி வாகனங்களில் அதிக கவனம் தேவை. பிறரிடம் பேசும் பொழுது வார்த்தைகளில் கவனம் தேவை. மொத்தத்தில் கடகராசிக்கு 2025 குரு பெயர்ச்சி சிறப்பு.
சிம்ம ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். எங்கும் தலைமை தாங்கும் பண்புகளை கொண்ட சிம்ம ராசி நேயர்களே, குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு 15/5/2025 அன்று பெயர்ச்சி அடைகிறார். சிம்ம ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு குரு வருகிறார். உங்களின் லாபஸ்தானத்திற்கு குரு வருவது மிகவும் நல்ல அமைப்பு. குரு பகவான் உங்களின் 3, 5 மற்றும் 7ஆம் பாவத்தை பார்வை செய்கிறார். ஆகையால் உங்களின் முயற்சிகளுக்கு வெற்றி உண்டு. உங்களின் குழந்தைகளின் கல்வி மற்றும் உடல் நலத்தில் முன்னேற்றம் உண்டு. கூட்டு தொழில்கள் வெற்றியை கொடுக்கும், ஆனால் கவனம் தேவை. குடும்பத்தில் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து போவது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். ஆன்லைன் மற்றும் வர்த்தக துறையில் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக அமையும். தாய் தந்தையரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. இது உங்களின் அஷ்டம சனி காலம் என்பதால் மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. மொத்தத்தில் சிம்ம ராசிக்கு 2025 குரு பெயர்ச்சி மிக சிறப்பு.
இந்த பதிவில் நம்ம கன்னி ராசி நேயர்களுக்கான 2025 குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போம். குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு 15/5/2025 அன்று பெயர்ச்சி அடைகிறார். இது கன்னி ராசிக்கு 10ஆம் பாவகமாக அமைகிறது. குரு உங்கள் ராசியின் 2, 4, 6ஆம் பாவகத்தை பார்வை செய்கிறார். 10இல் குரு கேந்திராதிபத்திய தோஷத்தை தருவார். ஆகையால் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் இடம் மாற்றம் நல்ல பயனை தரும். பணவரவு உண்டு. வீடு வாங்கும் நேரம் கூடி வரும். எதிரிகளை வெல்லும் நேரம் இது. உங்களின் ஜென்ம ராசியிலிருந்து கேது பகவான் விலகுவது மிக அற்புதமான பலனை தரும். இதுநாள் வரை இருந்த மன உளைச்சல் மற்றும் மன சஞ்சலங்கள் தீரும். 7ஆம் பாவத்தில் சனி இருப்பதால் கணவன்மார்களின் உடல் நலத்தை கவனமாக பார்க்க வேண்டும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி கன்னி ராசிக்கு சிறப்பு. வார்த்தைகளை உணர்ந்து பேசும் திறம் படைத்த துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கான 2025 குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் பாவகத்துக்கு 15/5/2025 அன்று பெயர்ச்சி அடைகிறார். இது மிகவும் அற்புதமான காலம். குரு உங்கள் ராசியின் 1, 3, 5ஆம் இடங்களை பார்வை செய்வதால் துன்பங்கள் விலகும், கடன் தீரும், வீட்டில் சுபகாரியங்கள் உண்டு, குழந்தைகளின் கல்வியில் முன்னேற்றம். துலாம் ராசி பெண்களுக்கு இது மிகவும் சிறப்பான காலம். பெற்றோர்களின் உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. உங்களுக்கு அடிவயிற்றில் பிரச்சனைகள் வரலாம், கவனம் தேவை. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பு. விருச்சக ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. சாதனையாளர்கள் அதிகம் காணப்படும் விருச்சக ராசி அன்பர்களே, குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு 15/5/2025 அன்று பெயர்ச்சி ஆகிறார். இது உங்கள் ராசிக்கு 8ஆம் பாவமாக அமைகிறது. குரு பகவான் உங்கள் ராசியின் 2, 4 மற்றும் 12ஆம் பாவகத்தை பார்ப்பதால் உங்களுக்கு வருவாய் அதிகரிக்கும். பிரிந்த தம்பதியினர் ஒன்று கூடுவர். வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு. மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. மருத்துவ செலவுகள் உண்டு. வண்டி வாகனத்தில் செல்லும் போது அதிக கவனம் தேவை. ஆழ்ந்த உறக்கம் நிம்மதி அளிக்கும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பு. பதிவில் நம்ம தனுசு ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் 2025 பற்றி பார்ப்போம். எங்கும் தன்னை பெரிய மனிதர்களாகவே பிரதிபலிக்கும் தனுசு ராசி அன்பர்களே, குரு பகவான் 15/5/2025 அன்று உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது மிகவும் அற்புதமான நிலை. குரு பகவான் உங்களின் ராசி மற்றும் 3, 11ஆம் பாவகத்தை பார்வை செய்கிறார். ஆகையால் தொட்டது துலங்கும், தடைகள் நீங்கும், லாபம் அதிகரிக்கும், கடன் மற்றும் நோய்கள் இருந்து விடுதலை அடைவீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. பயணங்கள் அதிகரிக்கும். உங்களின் உணவு பழக்கத்தில் கவனம் தேவை. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி மிக மிக சிறப்பு. மண்ணையும் உங்களின் பேச்சால் பொன்னாக்கும் திறன் படைத்த மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு 15/5/2025 அன்று பெயர்ச்சி அடைகிறார்.
மகர ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு குரு வருகிறார். இது உங்கள் ராசிக்கு மறைவு ஸ்தானமாக அமைகிறது. மகர ராசிக்கு 3 மற்றும் 12 கூடிய குரு மறைவது சிறப்பு. குரு பகவான் உங்களுடைய 10, 12 மற்றும் 2ஆம் பாவகமான கர்மஸ்தானம், விரயஸ்தானம் மற்றும் தனஸ்தானத்தை பார்வையிடுகிறார். ஆகையால் தொழிலில் முன்னேற்றம், பதவி உயர்வு, பண வரவு உண்டு. வெளிநாடு மற்றும் வெளி மாநிலங்களில் வேலை செய்பவர்களுக்கு இது மகத்தான நேரம். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வயிறு மற்றும் முதுகு தண்டுவடம் பகுதிகளில் பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. 2ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் பேச்சில் அடக்கமும் குடும்பத்தின் உறுப்பினர்களிடம் அனுசரணையும் பண வரவில் எச்சரிக்கையும் தேவை. 8ஆம் பாகத்தில் கேது இருப்பதால் வண்டி வாகனத்தில் மிக மிக எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மொத்தத்தில் மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி வரவு மற்றும் எச்சரிக்கை அதிகம் தேவை.
தனிமையை அதிகம் விரும்பும் கும்ப ராசி அன்பர்களே, உங்களுக்கான 2025 குரு பெயர்ச்சி பலன்கள். குரு பகவான் உங்களின் ராசிக்கு 5ஆம் பாவத்துக்கு 15/5/2025 அன்று பெயர்ச்சி அடைகிறார். இது மிகவும் அற்புதமான பலன்களை தரப்போகிறது. குரு உங்கள் ராசியின் 1, 9 மற்றும் 11ஆம் பாவகத்தை பார்வை செய்கிறார். ஆகையால் பணவரவு அதிகரிக்கும், புதிய வாய்ப்புகள் கைமேல் வரும், தொட்டது துலங்கும். ராஜயோக காலம் இது. தேவையற்ற பயங்களை தவிர்க்கவும். ஜென்மத்தில் ராகு இருப்பதால் உங்கள் மற்றும் உங்கள் மனைவியின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மொத்தத்தில் கும்பராசிக்கு 2025 குரு பெயர்ச்சி மிக மிக சிறப்பு.
எந்த சூழலையும் சாதுரியமாக சமாளிக்கும் திறன் படைத்த மீன ராசி நேயர்களே, உங்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு 15/5/2025 தேதி பெயர்ச்சி அடைகிறார். மீன ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு குரு வருகிறார். உங்களுடைய சந்திரனுக்கு கேந்திரத்தில் குரு வருவதால் இது கஜகேசரி யோகம். இது மிகவும் அற்புதமான அமைப்பு. குரு பகவான் உங்களின் 8, 10 மற்றும் 12ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். ஆகையால் உங்கள் தொழிலில் முன்னேற்றம், பதவி உயர்வு உண்டு. உங்களின் மதிப்பு மரியாதை கூடும். வெளிநாட்டு பயணங்கள் கைகூடும். திடீர் பணவரவு உண்டு. ஜென்ம ராசியில் சனி இருப்பதால் உடல் நலத்தில் கவனம் தேவை. புதிய முயற்சிகளை தவிர்ப்பது உத்தமம். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி மீனராசிக்கு சிறப்பு. நன்றி, வணக்கம்.